ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு கிராமத்து ஆசிரமத்தில் பரமார்த்தர் அப்படிங்கிற ஒரு குரு இருந்தார். அவருக்கு 5 சீடர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அடி முட்டாள்கள். முட்டாள்தனமான காரியங்களால சில சமயம் ஏமாந்து போவாங்க. ஒரு நாள் எல்லாரும் தல யாத்திரை செல்றதுக்காக ஆயத்தம் செய்து கொண்டிருந்தாங்க. உணவை சமைச்சு எடுத்து வர்றதுக்கு உப்பு வாங்கி வருமாறு ஒரு சீடனை சந்தைக்கு அனுப்பினார் பரமார்த்த குரு. சீடனும் வழியில் ஆற்றை கடந்து சந்தைக்கு சென்று ஒரு கடையில, ஐயா சுத்தமான உப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டுட்டு உப்பை வாங்கினார். கடைக்காரர், ஐயா உப்பில் சுத்தமானது சுத்தமற்றது என்று இல்லை, உப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். கோபமாக, உப்பில் சுத்தமானது இருக்கிறது என என் குரு எனக்கு கூறியிருக்கிறார் அப்படின்னு சொன்னார். கடைக்காரர், ஐயா உங்கள் குரு அறிவாளி, நான் தான் தெரியாம பேசிட்டேன், நீங்க வேண்டுமானா உப்பை கழுவி சுத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட சீடன், இப்போதான் சரியா பேசியிருக்கீங்க, இந்தாங்க பணம் அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டு வந்து சொன்னதை நம்பி மகிழ்ச்சியுடன் கிளம்பினான். போற வழியில ஆற்றை கடந்து போகும்போது இந்த உப்பை அப்படியே எடுத்து போனா குரு இது சுத்தமானதான்னு கேட்டு கோபமடைவார் அப்படின்னு நினைச்சிட்டு ஆற்று நீர்ல உப்பை துணியுடன் முக்கி எடுத்து தன் தோல்ல போட்டுக்கிட்டு போனான். போற வழியில உப்பு முழுவதுமா நீரில் கரைஞ்சு அவனுக்கே தெரியல. வீடும் வந்துச்சு. சீடன் வர்றதை பார்த்த குரு, வா வா, ஏன் தாமதம், உப்பு வாங்கிட்டியா அப்படின்னு கேட்டார். ஆம் குருவே, நீங்க கூறியது போலவே சுத்தமான உப்பு வாங்கி வந்துட்டேன் அப்படின்னு துணிப்பையை கொடுத்தான் சீடன். அதை வாங்கி பார்த்த குரு, என்னடா பை காலியா இருக்கு, எங்கேடா உப்பை காணோம் அப்படின்னு கேட்டார். குருவே, உப்பு வாங்கும்போது கடைக்காரன்ட்ட இது சுத்தமானதா அப்படின்னு கேட்டப்போ உப்பை நீர்ல கழுவி சுத்தம் செய்யலான்னு சொன்னான். நானும் வர்ற வழியில ஆற்று நீர்ல உப்பை அலசி எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட குருவும், உன் யோசனை நல்ல யோசனை தான், ஆனா உப்பு எங்க போனது என்று சமையலையும் மறந்து போய் சிந்தனையில் ஆழ்ந்தனர் பரமார்த்த குருவும் சீடனும். இதுல இருந்து என்ன தெரியுது? நியாயமான முறையில சம்பாதித்தல் வேண்டும், பேராசை இருக்கக்கூடாது. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.